ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னோடய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். BuyMote அப்படிங்கிற மொபைல் ஆப்பில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸும் வாங்கிக்கலாம். இது வந்து கூகுள் ப்ளேயில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மற்ற அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆப்லலாம் எப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அதை விட கம்மியான விலையில் BuyMoteல நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் கருணக்கிழங்கு மசாலா குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்க போகிறோம். நான் கருணக்கிழங்கையும் வேர்க்கடலையும் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா காஞ்ச வேர்க்கடலையை ஊற வச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு 4-5 தக்காளியை வந்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஆனியன், நம்ம குழம்புக்கு தேவையான ஆனியன், அப்புறம் கருணக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. நான் வந்து கடலையை வேக வச்சு எடுத்துருக்கேன். ஏன்னா ஓப்பனில் செய்கிறதுனால கடலை வேகாதுன்ட்டு நான் தனியாக வேக வச்சுருக்கேன். ஒரு வாணலில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். நம்ம ஆனியனும் அந்த தக்காளியோட பியூரியும் வதங்குற அளவுக்கு எண்ணெய் போடணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஆனியன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். இப்போ ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அந்த மாதிரி ஆனால் தான் காரக்குழம்புலாம் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கருணக்கிழங்கு போட்டுக்கிறேன். ஏன்னா கருணக்கிழங்கு அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அதனோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா ஆயிலே வெந்து வந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தக்காளியோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் 2 கூட சேர்த்து போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ தக்காளியும் கருணக்கிழங்கும் நல்லா சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நம்ம அந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த மசாலா குழம்பு, காரக்குழம்பு எல்லாமே நல்லா டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வேணும்னா தட்டு போட்டு மூடி வச்சு கூட நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வதங்கணும். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு காரப்பொடி எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் ஒரு வாட்டி நல்லா கலரிடுங்க. அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூளோட வாடை பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடுங்க. இப்போது நம்ம அந்த ஜாரில் அந்த பியூரி அரைச்ச இது இருக்கும் இல்லைங்களா, அது தேவையான அளவு தண்ணி, வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். வேணும்னா நாங்கள் எல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புளியும் ஊற்றிக்கலாம். தக்காளியோட டேஸ்ட்டே போதுமான அளவுக்கு இருந்தால் அதோடு விட்டுடுங்க. இல்லைன்னா கொஞ்சமாக புளி ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கருணக்கிழங்கு, கத்திரிக்காய் இந்த மாதிரி காரக்குழம்புக்கெலாம் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்து வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா கொதித்து கட்டியானதும் இறக்கிடுங்க. இது சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Thank you friends.